அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஒரு கட்டுரையை பற்றி பார்க்கலாமா? இன்னைக்கு நான் பேசுறதுக்காக தேர்ந்தெடுத்த கட்டுரை இஸ்லாமிய பாணர் ஐயா தோ பரமசிவன் எழுதிய பண்பாட்டு அசைவுகள் நூலில் இதை படித்தேன். ஒரு வித்தியாசமான ஒரு முறையை இன்னைக்கு தெரிஞ்சுக்கிட்டேன் நான். ஒல்லியான உருவம், முழங்காலுக்கு கீழே தொங்கும் வெள்ளை ஜிப்பா, வேட்டிக்கு பதிலாக கைலி எனப்படும் சாரம், முக்கோண வடிவில் மடித்து இரண்டு தோள்களிலும் தொங்கும் துண்டு, தலையிலே பெரிய பச்சை தலப்பாய்கள், கழுத்தில் தொங்கும் நெல்லிக்காய் அளவிலான மணிகள், மணிகள் கோத்த குருமத்தங்காய் மாலை. பெரும்பாலும் இது இஸ்லாமிய மூதாட்டிகள் இதை அணிந்திருப்பார்கள். சின்ன தாடி, கையில டேப் என்னும் இசைக்கருவி, இதை வச்சுக்கிட்டு அவங்க தட்டி பாட்டு பாடிக்கிட்டே வருவாங்க. ஒரு ஜோல்னா பை, அதில் அரிசி வாங்குவாங்க. அவங்க பாடுற பாட்டு எல்லாமே இறைவனை பற்றி, இறை தூதரை பற்றிய பாடல்களாக இருக்கும். இந்த பாடல்களை பாடிக்கிட்டு வர்ற இந்த இஸ்லாமிய பாணர்கள் இவங்க யார், இவங்க எப்படி இந்த மாதிரி ஒரு விஷயத்தை செய்கிறாங்க அப்படின்னு இந்த கட்டுரையை படிக்கும்போது நிறைய விஷயங்களை நான் தெரிந்து கொண்டேன். இந்த பா இந்த இவங்களை பற்றிய கள ஆய்வுகளை செய்யும்போது இது எங்க இருந்து வந்திருக்குன்னா, பாக்தாத் நகரத்தில் கிபி பன்னிரெண்டாம் நூற்றாண்டுல இந்த முறை தோன்றிருக்கு. ஃபக்கீர் ஷா அப்படின்றாங்க. இந்த ஃபக்கீர் ஷா மரபு தென் தமிழ்நாட்டின் கடைசி கோடி வரைக்கும் பரவி இருக்கு. இவங்க வந்து இறைவனின் புகழையும் இறை தூதருடைய புகழையும் இறையடியார்களின் வாழ்க்கை கதைகளையும் பாடுவதற்கென்றே தம் பிறவியினை நேர்ந்து கொண்டவர்கள். அதுக்காகவே நேர்ந்து விட்டுட்டாங்க தன்னுடைய பிறவி அப்படின்னு சொல்றாங்க. இவங்க இவங்க பண்ற ஒரே வேலை இதுதான், இறைவனை புகழ்தல், இறை தூதர் நபியை புகழ்தல், இறை அடியார்களின் வாழ்க்கை கதைகளை பாடுதல். இதை வந்து பாட்டா பாடிட்டே வருவாங்க. இந்த ஃபக்கீர் ஷா அப்படின்றது, பக்கீர் ஷா அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா, இவங்க யாரு, இது எப்படி ஆனாங்க, எல்லாரும் இப்படி ஆயிர முடியுமானா ஆகுறதில்ல. பெரும்பாலும் எளிய குடும்பத்தை சேர்ந்தவர்கள் தான் இந்த பக்கீர் ஷாவா ஆஹ் மாறுறாங்க. இந்த பக்கீர் ஷாவா மாறுறது ஒன்றும் நினைச்சதும் அவங்களா மாறிட முடியாது அப்படின்றதுக்கு இதுக்கு ஒரு பெரிய வரலாற்று ஆஹ் ஆவணத்தை ஐயா இங்க பதிவு செய்கிறார். ஆஹ் மதுரையை அடுத்த மேலக்கால், மதுரை யூனிவர்சிட்டிக்கு மேற்கே உள்ளது மேலக்கால் கணவாயில் உள்ள தர்காவில் இந்த சடங்கு நடத்தப்படுகிறது. இதுக்குன்னு ஒரு சடங்கு இருக்கு. இந்த சடங்கு முரியத் அப்படின்னு சொல்றாங்க. அங்கு இது போன்ற துறவிகளின் தலைவராக ஒருத்தர் உஸ்தாத் அப்படின்னு இருக்காரு. அவருக்கு அமைச்சர் போல குத்பால் அப்படின்னு ஒருத்தர் இருக்கார். அப்ப இவங்க கொஞ்சம் மறைவாக இந்த சடங்கை செய்யறாங்க. என்ன சடங்குனா, பக்கிரிசா ஆக விரும்புறவர் தன் உடம்பில் இருக்க எல்லா மயிர்களையும் ஆஹ் களைந்து விட்டு ஆஹ் உஸ்தாத் முன் அமர்கிறார். அப்போ அவரு உஸ்தாத் என்ன செய்யறாருன்னா, ஒரு இரும்பு கம்பியில பாலை தொட்டு பக்கீர்ஷா ஆக விரும்புறவருடைய முதுகுல ஹலம் அப்படின்ற அரபு எழுத்தை எழுதுகிறார். பின்னர் கொஞ்சம் பாலையும் பழத்தையும் தான் சாப்பிட்டு விட்டு இந்த பக்கீர்ஷாவா மாறுறக்கா அமர்ந்திருக்கார்ல அவருக்கு கொஞ்சம் ஊட்டி விடுகிறார். பிறகு பால், சர்க்கரை, எலுமிச்சை மூன்றும் கலந்த கலவையை இஸ்லாமிய வேத மந்திரங்களை ஓதிக்கொண்டே சிறுக சிறுக பக்கீராக இருப்பவரின் வாயில் ஊட்டுகிறார். சடங்கு இவ்வளவுதான். இது முடிஞ்சுன்னா அவர் வந்து பக்கீராக மாறுகிறார். ஆனா இதுக்கு அடுத்து நாற்பது நாள் அவர் வந்து யார் கண்ணிலும், ஆண்கள் கண்ணிலும் யார் கண்ணிலும் படாம தனித்து இருக்க வேண்டும். இஸ்லாமிய பெண்கள் கணவர் இறந்த பிறகு இத்தா அப்படின்ற ஒரு இதுல இருப்பாங்க. அது மாதிரி நாற்பது நாட்கள் வந்து இவர் இந்த பக்கீர்சா ஆக விரும்புகிறவர் இந்த சடங்கு முடிந்ததும் யார் கண்ணிலும் படாம இருக்கிறார். அந்த இது முடிஞ்சிருச்சுன்னா அதன் பிறகு அவர் தாயிரா என்ற டேப்பை கையில் பிடித்து கொண்டு பச்சை தலைப்பாகையை தோளில் பையோடு இறைவன் புகழையும் இஸ்லாமிய வரலாற்று கதைகளையும் பாடிக்கொண்டு வீடு வீடாக அரிசியோ பணமோ காணிக்கையாக பெறுகிறார். வாசலில் வந்து நின்று இவர் வந்து பிச்சைன்லாம் கேட்க மாட்டார். இவங்க வந்து அந்த அந்த தாயிரா ஓசை கேட்டதுமே, டேப் சத்தம் கேட்டதுமே வந்து மக்கள் வந்து தானாகவே அரிசிகளை கொடுத்துட்றாங்க. ஆஹ் நோயுற்ற வீட்டுல நோயுற்ற குழந்தைங்க யாரா இருந்தாங்கன்னா இந்த இஸ்லாமிய பெண்கள் வந்து இவர் வந்து மந்திரம் சொல்ல சொல்றாங்க. இவர் மந்திரம் சொல்லி ஜோல்னா பையில வச்சிருக்க மயிலிறகை கொண்டு ஆஹ் அவங்கள வந்து தடை கொடுக்குறாரு அந்த குழந்தைகளை. அதனால அந்த குழந்தைகளுக்கு பிடிச்சுள்ள தோஷம் நீங்கும் அப்படின்னு இஸ்லாமிய பெண்களின் நம்பிக்கை. இஸ்லாமியர் அல்லாதவர்கள் வந்து இவங்ககிட்ட வந்து மந்திரிக்கிறதுல அவங்க பள்ளிவாசலுக்கு போய் தான் இஸ்லாமியர் அல்லாதவர்கள் அங்கதான் போய் மந்திரிப்பாங்க. ஆஹ் இவங்க பக்கிரிசாட்ட அவங்க செய்யறதில்ல. பக்கீர்சாக்கள் பாடும் பாட்டு பெரும்பாலும் குணங்குடி மஸ்தான் பாடல்களாகவோ அல்லது தக்கலை பீர் முகமது வாப்பா பாடும் பாடல்களாகவோ இருக்கின்றன. கல ஆய்விலிருந்து அவர்களுடைய பாடல்கள் சைத் ஜைத்தூன் கிஸ்ஸா எனப்படும் கதை பாடலிலிருந்து எடுக்கப்பட்டவை என்று தெரிகிறது. இஸ்லாமிய தமிழ் சிற்றிலக்கியங்களில் கிஸ்ஸாக்களும் முனாஜாத்துக்களும், கிஸ்ஸானா கதைகள், முனாஜாத் அப்படின்னா வாழ்க்கை வரலாற்று பாடங்களும் நிறைய இருக்கின்றன அப்படின்னு சொல்றாரு. மத அடிப்படைவாதம் பெருகி வரும் இந்த நாட்கள்ல இந்த பக்கிரிசா அப்படின்றவங்க அருகி வருகிறார்கள் அப்படின்னு சொல்லலாம். அவங்க இந்த மரபு அழிந்து வருகிறது, அவங்களை இப்ப அதிகமா பார்க்க முடியல. சரி, இந்த ஒரு சடங்கு செஞ்சாங்க இல்லையா, போய் உடல்ல இருக்க முடியெல்லாம் களைந்து நாற்பது நாள் இருந்து, இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்றப்ப அந்த ஆய்வு இன்னும் ஆச்சரியமூட்டும் தகவல்களை நமக்கு தெரிவிக்குது. அது என்னன்னா, பக்கீர்சா ஆகின்றவர் மயிர்களை சடங்கில கலகி களைகிறார். அது வந்து என்னத்தனா தன்னுடைய பழம் பெருப்பை பழம் பிறப்பை இழந்தவராகிறார். அவர் தன்னுடைய பிறவியை, இதுக்கு முன்னாடி பிறந்த பிறவியை இழக்கிறாராம் அந்த மயிர்களை களைவதன் மூலம். அது போ அதுக்கப்புறம் முஸ்லிம் விதவை பெண்களைப் போல நாற்பது நாள் ஆண்கள் கண்களில் படாதவாறு இத்தா இருக்கிறார். அதாவது இறந்தவரின் ஆன்ம ஈடேற்றத்திற்காக செய்யப்படும் மூன்றாம் நாள் காரியம், நாற்பதாம் நாள் காரியம்லாம் அதுக்கப்புறம் செய்யறாங்க அவருக்கு. அந்த தொழுகையும் நடத்தப்படுகின்றன. நாற்பது நாள் முடிந்ததும் அவர் புதிய பக்கீராக புது பிறப்பு எடுக்கிறார். அதான் அதுக்கு அர்த்தம். இந்த முடியை களைந்து நாற்பது நாள் தனித்திருக்கும் போது அந்த மூன்றாம் நாள் காரியம், நாற்பதாம் நாள் காரியம்லாம் பண்ணி முடிச்சது அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, அந்த பழைய பிறப்பு முடிந்தது, புதிய பிறப்பாக பிறந்து பக்கீராக பிறக்கிறார் அப்படின்னு அவங்க நம்புறாங்க. அந்த புது பிறவியின் அடையாளமாக தான் அவருக்கு பச்சை தலப்பாகையும் குருமத்தங்காய் மாலையும் தரப்படுகின்றன. அவருடைய முதுகில் முத்திரையிடப்படுகிறது. முதுகில் முத்திரையிடப்படுவதை ஆஹ் இஸ்லாமிய சமுதாயத்தில் ரொம்ப புனிதமா கருதுறாங்க. ஏன்னா இறுதி தூதராகிய முக முகமது நபி இருக்கார் இல்லையா, அவருடைய முதுகுலையும் ஒரு பெரிய மச்சம் இருந்திருக்கு. அதை வந்து அவர் தூதருக்காக இறைவன் இட்டு அனுப்பிய முத்திரை அப்படின்னு இஸ்லாமியர்கள் நம்புறதாக ஐயா இங்க குறிப்பிடுறார். வடநாட்டு பக்கீர்களிடத்துல அவங்க காட்டும் அடையாளங்களாக கண்டாமணி உட்பட எட்டு வகை பொருள்களில் ஏதேனும் ஒன்று தரப்படுமாம். தமிழ்நாட்டு பக்கீர்களுக்கு குருமத்தாங்காய் மாலை என்பது ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு வரை இஸ்லாமிய பெண்கள் அணிந்தது. அதைத்தான் இப்ப தமிழ்நாட்டு பக்கீர்களுக்கு கொடுக்குறாங்க. அப்படி என்றால் பக்கீர்கள் பெண் பிறப்பு அடைந்து விட்டார்களா, பெண் பிறப்பா மாறிட்டாங்களா அப்படின்னு ஒரு கேள்வி வருது. இதை வந்து கான கேள்விக்கு விடை என்னால தேட முடியல அப்படின்னு ஐயா குறிப்பிட்டிருக்காரு. இன்னொன்று விஷயம், மறுபிறப்பு கோட்பாட்டை இஸ்லாமிய இறையியல் ஏற்றுக்கொள்வதே இல்லை அப்படின்றப்ப இது எப்படி இந்த நம்பிக்கை வருது அப்படின்றதும் ஒரு சந்தேகமா ஐயா கேள்வி எழுப்பியிருக்காங்க. தென்னிந்திய பக்தி இலக்கியத்துல மரபு நாயகி பாவனை என்ற ஒன்றை உருவாக்கியது தென்னிந்திய பக்தி இயக்கம். இறைவன் ஒருவனே ஆண் என்றும் மற்ற உயிர்கள் எல்லாம் பெண் என்றும் அப்படின்னு இந்த மரபு கூறும். மரபு வழி கற்பு கோட்பாட்டின்படி கணவனுக்காகவே உயிர் வாழும் பத்னியை போல இறைவனின் புகழ் பாடுவதற்காகவே உருவானவர்கள் நாயகி பாவ அடியார்கள். அப்ப இந்தியாவில் உள்ள எல்லா மொழிகளில் உள்ள கவிதை, நடனம், நாட்டியம், இந்த பாட்டு இது எல்லாத்துமே வளர்த்தது நாயகி பாவனைக்கு பெரும் பங்கு உண்டு அப்படின்னு சொல்றாங்க. இறைவனிடம் மனிதன் ஆஹ் மனிதன் அறிவு நிலையில் ஆணாக நின்று பேசுகிறான், அன்பு நிலையில் பெண்ணாக நின்று பேசுகிறான் என்று தமிழ் வைணவம் கூறும். பக்கீர்சா தொடர்பான சடங்குகளும் அதன் வாழ்வியலும் தென்னிந்திய நாயகி பாவனையின் செல்வாக்கால் எழுந்தனவாக இருக்கலாம் அப்படின்னு தன்னுடைய கருத்தை முன்வைத்து இந்த கட்டுரையை முடிக்கிறார். ஆஹ் இந்த பக்கீர்சா அப்படின்றவங்க அந்த பாட்டு பாடிட்டு வர்றவங்கள பார்த்துருக்குறோம், கிராமங்கள்ல ஊர்ல பார்த்துருப்போம். ஆனா அவங்களுக்கு பின்னாடி அதை மாறுறதுக்கு இவ்வளவு பெரிய வரலாறு இருக்கு, அதுக்கு இப்படி ஒரு சடங்கு இருக்கு, அந்த சடங்கு பின்னாடி இத்தனை நம்பிக்கைகள் இருந்தது இருக்கிறது அப்படின்றது இந்த கட்டுரையை வாசிக்கும் போது தெரிந்து கொண்டேன். இதை உங்களிடம் பகிர்ந்து கொண்டதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.